தாயை போல பிள்ளை, நூலை போல சேலைங்கிறது தென்னை மரத்துக்கு மிக பொருந்தும். நிறைய விவசாயிகள் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, சார் நான் நெட்டை ரகம் போட்டிருக்கிறேன் சார், இந்த டைம்ல இளநீ அதிகமாக மார்க்கெட்ல ரேட் போகுது, அப்போ நான் இளநீக்கு வித்துடலாமா? அப்போ இளநீ ரேட்டு குறையும் போது நான் காய்க்கு மாறிக்கலாமா? அப்படி மாற முடியாது. அரசாங்க பண்ணைகள் பூராமே நெட்டை குட்டை கிடைக்கும். அதுல வந்து கொஞ்சம் வறட்சி தாங்கி வளரக்கூடிய கன்றுகள்னால நெட்டை குட்டை கொடுக்குறாங்க. நெட்டை ரகங்களுடைய ஆவரேஜ் மகசூல் வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய நேஷனல் ஆவரேஜ்னு பார்த்தீங்கன்னா 55 தான் ஒரு காய். வருஷத்துக்கு ஒரு மரம் கொடுக்கக்கூடிய காய் வந்து 55 காய் தான் கொடுக்கும். ஆனா
இப்ப நம்ம சோதனை முறையில இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல எவ்வளவு ஈல்டு வரும்? ஏன்னா விவசாயிகளுக்கு அதுதான் முக்கியம். ஈல்டு வர்றதை பொறுத்து தான் இது பண்ணுவாங்க.
ஆமா, இப்ப தென்னை மரத்தை பொறுத்த மட்டும் இது வறட்சி கிழக்காகக்கூடிய கண்ணு, மற்ற கண்ணு நம்ம கணக்கு பண்ண தேவையில்லை.
எவ்வளவு ஈல்டு வரும்? ம்.
தாயை போல பிள்ளை, நூலை போல சேலைங்கிறது தென்னை மரத்துக்கு மிக பொருந்தும். இப்ப நான் வந்து ஒரு தரமான தாய் மரத்தை செலக்ட் பண்ணியிருக்கிறேன், நேரா போயிருக்குது, அதுல 33 மட்டைகளை அடுக்கி வச்ச மாதிரி இருக்குது, வானமே தெரியல, இதெல்லாம் தாய் மரத்தோடைய கேரக்டர். அது வந்து அந்த வறட்சிக்கு இலக்காகக்கூடிய கன்றுகள் இந்த ஆராய்ச்சி முறையிலிருந்து வரக்கூடிய கன்றை தாண்டி ஒரு விவசாயிக்கு தண்ணி உண்மையில கம்மியா இருக்குது, ஆனா நிறைய காய் எடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா எங்க போய் எடுக்கணும்னா எந்த விவசாயி வயல்னாலும் தென்னந்தோப்புக்குள்ள போயிடலாம். அங்க வறட்சிக்கு இலக்காகக்கூடிய கன்றுகள் நிறைய இருக்குது. ஒரு 10-20 கன்று சுத்தி காலியா இருக்கும். அவர்கிட்ட விவசாயிட்ட நம்ம என்கொயரி பண்ணீங்கன்னா சொல்லுவாரு, இது பாருங்க தண்ணி இல்லாம செத்து போச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா அத்தனை கன்று செத்து போனாலும் ஒரு கன்று இதுக்கு கொடுத்த பராமரிப்பு தான் பண்ணியிருப்பாங்க. நல்லா சிறப்பா தெளிவா இருக்கும், ஸ்ட்ரைட்டா இருக்கும், நல்ல வட்ட வடிவில் அந்த இலைகள்லாம் இருக்கும். அந்த மரத்துக்கு அந்த குணாதிசயங்கள் இருக்குன்னு அர்த்தம். அதை தாய் மரமா விவசாயிகள் செலக்ட் பண்ணிட்டு அந்த மரத்துல அப்படி மேல பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 100 காய் இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு பஞ்சிலையுமே ஒரு 15 காய் 20 காய் இருக்குன்னா அதுதான் நமக்கு கண்ணா வரப்போகுது. அப்ப அந்த மகசூலுங்கிறது அப்படின்னா நம்ம தாய் மரத்தோடைய மகசூல் தான் நம்மளுடைய சேய் மரத்தோடைய மகசூலும். அப்ப வறட்சி கிழக்காகக்கூடிய கண்ணுகளை நீங்க எப்படி செலக்ட் பண்ணுங்கிறது இந்த மாதிரியான கன்றுகளை செலக்ட் பண்ணி எடுத்து வந்துட்டோம்னா வந்துடலாம். வழக்கமா இந்த கன்றுகள் பூராமே கலப்பினம் கிடையாது, இது பூராமே நெட்டை ரகங்கள். நெட்டை ரகங்களுடைய ஆவரேஜ் மகசூல் வருஷத்துக்குன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய நேஷனல் ஆவரேஜ்னு பாத்தீங்கன்னா 55 தான் ஒரு காய். வருஷத்துக்கு ஒரு மரம் கொடுக்கக்கூடிய காய் வந்து 55 காய் தான் கொடுக்கும். ஆனா நெட்டை மரத்துக்கு வந்து பொட்டன்ஷியல் எவ்வளவு இருக்குன்னா அதிகபட்சமா 80ல இருந்து 100 காய் வரைக்கும் 120 காய் வரைக்கும் கொடுக்கும். ஆனா அந்த 120 காய் எப்ப எடுக்கலாம்னா ஒரு நாளைக்கு அன்றாடம் 80 லிட்டர் தண்ணி கொடுத்தா மட்டும்தான் எடுக்க முடியும். ஆனா நம்மளே வறட்சியில இருக்கக்கூடிய மரங்கள், அப்ப இந்த 80 லிட்டர் தண்ணி கொடுக்காம வெறும் 5 லிட்டர்ல இருந்து 10 லிட்டரோ 40 லிட்டரோ அந்த அளவை குறைச்சு அதே மகசூல 120 காய் எடுக்கணும் ஒரு மரத்துக்கு, அல்லது அதே மாதிரி 100 காய் எடுக்கணும் அப்படின்னா நான் புரிதல் எனக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா தாய் மரத்தை நான் எப்படி செலக்ட் பண்றேனோ அதை பொறுத்து தான் இது இருக்குது. அப்ப அந்த வறட்சியில அது 100 காய் கொடுத்துச்சுன்னா அதை நீங்க நெத்து எடுத்துட்டு வந்து மரமா போட்டோம்னா நிச்சயமா இதுவும் அதுக்கு ஈக்குவலான மகசூலை கொடுக்கும். அப்ப 120 காய்க்கு மேல நெட்டை மரங்கள் இருந்து எடுக்க முடியாது. இது நெட்டை மரத்துடைய குணாதிசயங்கள். ஆனா நெட்டை மரமா இருக்கட்டும், கலப்பட ரகமா இருக்கட்டும், குட்டை ரகமா இருக்கட்டும், இது எல்லாமே அன்றாடம் தென்னை மரத்துக்கு தேவைக்கூடிய தண்ணியுடைய அளவு வந்து 80 லிட்டர் தான். இப்ப நெட்டை மரங்கள் வந்து 120 காய் கொடுக்குதுன்னா கலப்பட ரகங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 250ல இருந்து 300 காய் வரை கொடுக்கும் கலப்பட ரகங்கள். இதுல வந்து குட்டை நெட்டை இருக்குது, நெட்டை குட்டை இருக்குது. அரசாங்க பண்ணைகள் பூராமே நெட்டை குட்டை கிடைக்கும். அதுல வந்து கொஞ்சம் வறட்சி தாங்கி வளரக்கூடிய கன்றுகள்னால நெட்டை குட்டை கொடுக்குறாங்க.
குட்டை ரகங்கள் இருக்குது. குட்டை ரகங்கள் வந்து செவ்வழனி இருக்குது, பச்சை இளநீ இருக்குது, சவுகாட்டு ஆரஞ்சு எம்ஓடி இருக்குது, சிஓடி இருக்குது. இதை விவசாயிகள் வந்து நிறைய நர்சரி, தரமான நர்சரியில செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம், இல்லை அரசாங்க பண்ணைகள்லையும் கிடைக்குது. இப்போ குட்டை ரகங்களோட சிறப்பு மகசூல் என்னன்னு பார்த்தோம்னா, தரையிலேயே காய்க்க ஆரம்பிச்சிடும். 1.5 வருஷத்துலேயே குட்டை ரகங்கள் காய்ச்சிரும், அந்த மகசூலை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதுல வந்து வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுவே ஒரு குட்டை ரகங்கள் வந்து 200 காய்கள் வரை கொடுக்கக்கூடியது வருஷத்துக்கு ஒரு காயிலிருந்து. குட்டை ரகங்களுடைய மிக சிறப்பு என்னன்னா, மாசத்துக்கு ஒரு பாலை விடும். ஒரு பாலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 காய் எடுக்கலாம். இப்போ வருஷம் முழுக்க 12 அறுவடை பண்ணலாம் குட்டை ரகங்கள்ல. ஆனா நெட்டை ரகங்கள்ல 60லேருந்து 70 நாளைக்கு ஒருக்க தான், நமக்கு தண்ணி வேற கம்மியா இருக்கிறதுனால பண்ண முடியும். 40 நாளைக்கு ஒருக்க பண்ணலாம். ஸோ இப்படி அந்த அறுவடையை கூட்டணும் பண்ணணும்னா அது அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு விவசாயியுடைய சாய்ஸ் வந்து நிறைய விவசாயிகள் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, சார் நான் நெட்டை ரகம் போட்டிருக்கிறேன் சார், இந்த டைம்ல இளநீ அதிகமாக மார்க்கெட்ல ரேட் போகுது, அப்போ நான் இளநீக்கு வித்துடலாமா? அப்போ இளநீ ரேட்டு குறையும் போது நான் காய்க்கு மாறிக்கலாமா? அப்படி மாற முடியாது. நெட்டை ரகங்களும் கலப்பின ரகங்களுக்கும் இளநீக்கும் விடக்கூடிய ரகங்கள் கிடையாது. இளநீக்கு நீங்க போயிட்டீங்கன்னா குட்டை ரகங்கள் மட்டும்தான் போயாகணும். அது இளநீக்கான ரகங்கள். நெட்டை ரகங்களும் கலப்பின ரகங்களும் காய்க்கான ரகங்கள். அது காய் பருப்பாகி எண்ணெய் எடுக்கலாம், அல்லது காயை வந்து குலினரி பர்பஸுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ நெட்டை ரகங்களும் கலப்பின ரகங்களும் முழுக்க முழுக்க காய்க்கான ரகங்கள். அந்த தான் புரிதல் விவசாயிகளுக்கு வேணும். இளநீக்கு நீங்க விற்கணும்னா குட்டை ரகங்கள் தான் போய் ஆகணும்.
இப்ப இது எவ்வளவு ஆண்டு காலம் காய்க்கும் தன்மை இருக்கும்? அந்த மாதிரி ஏதாவது இருக்கு?
குட்டை ரகங்களுக்கு வந்து அதிகபட்ச எக்கனாமிக்கல் 45 வருஷம் தான்.
ம்.
1.5 வருஷத்துல காய்க்க ஆரம்பிச்சோம், 45 வருஷத்துல காய்ப்பு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ரொம்ப ஸ்லோவாயிரும், நீங்க நம்மளே எடுக்கிற மாதிரி கண்டிஷனுக்கு வந்துடும். இது குட்டை ரகங்களை பொறுத்த மட்டும். நெட்டை ரகங்கள் வந்து 100 ஆண்டுகளை தாண்டி வளரக்கூடிய மரங்கள். இப்ப குன்றக்குடி அடிகளாருடைய தோப்புல கிட்டத்தட்ட 100 ஏக்கர் தோப்பு இருக்குது. அதுல வந்து நிறைய வறட்சி தாங்கி வளரக்கூடிய மரங்கள்லாம் இருக்குது. சில மரங்களை ஏறவே முடியாது. 120 ஆண்டுகள் மரங்கள்லாம் இருக்குது. மூன்றாவது அடிகளார் நட்ட மரமே இன்னும் இருக்குது. ஸோ அப்போ நெட்டை ரகங்களுக்கான ஆயுட்காலங்கள் 100 வருடங்கள் வரைக்கலாம். கலப்பின ரகங்கள் பார்த்தீங்கன்னா நெட்டை குட்டை ரகங்களுக்கு வந்து அதோடைய பொருளாதார மகசூல் பார்த்தா 60 வருஷம். அதாவது வந்து 25 வருஷத்துல காய்க்க ஆரம்பிச்சு 60 வருஷம் வரைக்கும் காய்க்கும். அதே இது குட்டை நெட்டைன்னு பார்த்தோம்னா அந்த கலப்பின ரகம் பார்த்தோம்னா ஸ்டார்டிங் இது வந்து பொருளாதார மகசூல் வந்து ஒரு பீக்குக்கு போய் 25ல இருந்து அப்படியே டாப்ல போய் 45 வருஷம் வரைக்கும் மகசூல் இருக்கும். அதுக்கப்புறம் மகசூலை குறைக்காது, லைட்டா கருவு குறைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஒரு 60 வருஷத்துக்கு வரைக்கும் நம்ம வச்சிருப்போம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய இதாக இருக்குது. இது கலப்பின ரகங்களுக்கு. நெட்டை ரகங்களுக்கு நீங்க 15 வருஷம் கழிச்சு தான் நல்ல ஸ்டெடி மகசூல் ஆரம்பிக்கும். 7 வருஷத்துல தான் பாலை விடும், 10 வருஷத்துல ஈல்டு ஆரம்பிக்கும், 15 வருஷத்துல ஸ்டெபிளைஸ் ஆகும். ஆனா 100 வருடம் வரைக்கும் அந்த மரங்கள் இருக்கும். 70 80 வருஷம் வரைக்கும் இந்த 15 வருஷத்துல என்ன கொடுத்துச்சோ அதே காய்களை கொடுத்துட்டு இருக்கும் ஒழுங்கான பராமரிப்புல. ஸோ அப்போ அந்த காலங்களுடைய அளவுகள் மகசூலை பொறுத்து நீங்க நெட்டை ரகத்துக்கு போகணுமா, குட்டை ரகத்துக்கு போகணுமா, இல்லை கலப்பின ரகத்துக்கு போகணுமாங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம்.
இறுதி கேள்வி சார். நம்ம இத ஏதாவது முறைகளை பின்பற்றி புரொடக்ஷன் அதிகரிக்க முடியுமா? காயோட எண்ணிக்கைய அதிகம்.
அதுதான் நான் அந்த ப்ரொடக்ஷன் பொட்டன்ஷியல் எதுக்கு நான் சொன்னேன் முதல்ல அப்படின்னா, இதோடைய தன்மை வந்து அதிகபட்ச மகசூல் அவ்வளவுதான்.
ம். ம்.
அதாவது டார்கெட்டட் ஈல்டு நெட்டை ரகம்னா 80லேருந்து 120 காய்கள், அதுக்கு மேலே அதை கூட்ட முடியாது.
ம்.
குட்டை ரகங்களுக்கு 200 காய் வரைக்கும் எடுக்கலாம். ஸோ இந்த மேக்ஸிமம் ஈல்டை பொட்டன்ஷியல் எடுக்கணும்னா அந்த பராமரிப்பு முறைகளை கண்டிப்பாக கடைபிடிச்சு ஆகணும்.
Thank you.
நல்லதுங்க.